அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஜூலை 19ஆம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு கிஃப்ட் நிஃப்டியோட இண்டிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 24,840 காமிச்சிட்ருக்காங்க. அப்போ இது ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தென்படுது. நம்மளுக்கு நேற்றைய க்ளோசிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 24,809, ஹை வந்து 24,838. இந்த 838க்கு மேலே ஓப்பன் பண்ணுனா நம்மளுக்கு வந்து கேப் அப் அப்படின்னு அர்த்தம். 24,809 இருந்து 24,838க்குள்ளே ஓப்பன் பண்ணுனா இதுக்கு பேர் வந்து பாசிட்டிவ் ஓப்பன் சொல்லுவாங்க. 809 நியரில் ஓப்பன் பண்ணால் அதுக்கு வந்து ஃப்ளாட் ஓப்பன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் நேற்றைய லோ 24,510க்கு உட்பட்டு ஓப்பன் பண்ணால் அது நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. 24,510க்கு கீழே நம்மளுக்கு ஓப்பன் பண்ணால் அதுக்கு கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு நேற்றைய சந்தையோட மாற்றத்தை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ லோ டு ஹை அப்படிங்கிற ரேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 24,510லிருந்து 24,838. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 330 புள்ளிகள்னே சொல்லலாம். அப்போ 330 புள்ளிகளில் சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 165 புள்ளிகள். அப்போ 165 புள்ளிகளை ஆட் பண்ணால் நம்மளுக்கு 24 100 610 685 675. அப்போது இந்த 24, இப்போ நீங்கள் கேமை மாற்றணும். 24,510லிருந்து 24,675, 24,675லேருந்து 24,838. அப்போ இதையும் சரி பகுதியாக நீங்கள் பிரிக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் பிரித்து நீங்கள் பார்க்கலாம். 24,675 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதியாக மாறிடும். அப்போ இதற்கு மேலே இருக்கிற பகுதி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பையிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நீங்கள் பார்க்கணும். இதற்கு கீழே இருக்கிற பகுதி வந்துட்டு ஒரு பையிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கக்கூடாது. இந்த இடம் வந்துட்டு ஒரு குரூஷியலான இடம் 24,675. அப்போ இதற்கு 675க்கும் இதுக்கும் பார்த்தா ஒரு 80 புள்ளிகள். அப்போ 80 புள்ளிங்களாம் அப்போ 24,750 ஒரு முக்கிய புள்ளியாக மாறிடும். அப்போ 750லேருந்து 828க்குள்ளே ஒரு பையிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சிறப்பாக இருக்கும். அதே அதற்கு கீழே இருக்கும்போது பையிங் பாயிண்ட் ஆஃப் வியூ தான், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய இடமா. அதாவது இதை வந்து நம்ம வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஆனால் இந்த இடம் மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்ப முக்கியம். இந்த மிட் பாயிண்ட் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜ்னு பார்த்துட்டே இருப்பீங்க. எதற்காகனா அது ஒரு சராசரியாக ஒரு இடத்துல இருக்கிறத பொறுத்து. அப்போ இங்கே நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சராசரி போட்டு அதற்கு தகுந்த மாதிரி. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் இந்த இடத்துக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் பிரித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும், சந்தையை பார்ப்பதற்கு ரொம்ப இதாக இருக்கும். எப்போவுமே ஒன்று நினச்சிக்கோங்க, ப்ரீவியஸ் அதாவது ஓப்பனுக்கு மேலே இருக்கிறது ஒரு வலிமை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஓப்பனுக்கு கீழே இருக்கிறது வலிமையற்றது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் அப்படிங்கிற மாதிரி, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறது ஒரு வீக் பொசிஷன் மாதிரி. அப்போ இதற்கு தகுந்த மாதிரி, அப்போ ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு கீழே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, இதே ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே. அப்போ இப்படி இருந்த ஒரு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்திருக்கும்? நெகட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி சிம்டம்ஸ். இதே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கும், ஓப்பனுக்கு கீழே இருக்கும். அப்போ இது என்ன அர்த்தம்? பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸில் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் ஆகுது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அப்போ பாருங்கள், நம்மளுக்கு அதற்கு முந்தைய நாளோட க்ளோஸ் 24,644. மார்க்கெட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் ஓப்பன் வித் சொல்ல போனால் ஒரு கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கேப் டவுன் ஓப்பனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க? 24,510 போயிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 24,644 அப்படிங்கிறதுக்கு கீழேயும் 24,565க்கு கீழே இருந்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது ஒரு பேனிக் கிரியேட் ஆகணும். அப்போ பேனிக் கிரியேட் ஆனால் என்ன ஆகும்? செல்லிங் ப்ரெஷர் வரணும். அப்போ செல்லிங் ப்ரெஷர் வந்து என்ன ஆகும்? சந்தை வந்துட்டு கீழ் நோக்கி தான் போகணும். ஆனால் இந்த ஓப்பன் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்துருச்சுன்னா என்ன ஆகிடும்? ஓப்பனுக்கு மேலே ஆகிடும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஆகிடும். அப்போ இங்கே ஒரு முரண்பாடா? அப்போ இந்த போர்ஷன், இந்த இடத்தோட போர்ஷன் ஒரு மாற ட்ரேட் ஆகும். இந்த ஓப்பனுக்கு கீழே டு லோ அப்படிங்கிற போர்ஷன் ஒரு மாற ட்ரேட் ஆகும். அடுத்தது இந்த இடம் தாண்டியாச்சுன்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் தாண்டியாச்சுன்னா என்ன ஆகிடும்? நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலே வந்துடும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் மேலே வந்துடும். எஸ்டர்டே லோவுக்கு கீழே போயிட்டு மேலே வந்திருக்காங்க. இந்த தகுதியை வச்சுட்டு ஒரு எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சா அந்த இடத்துல வந்துட்டு கால் செல்லர் கண்டிப்பாக பயப்பட வேண்டிய தேவை இருக்கும். அப்போ அந்த பயத்தினால தான் சந்தை வந்து இந்த ஏற்றத்தை அடைய முடியுது. அதாவது நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்து எஸ்டர்டேல பிரேக் பண்ணி போனவங்க கீழே தான் போகணும் அப்படிங்கிற விதி. அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாலும் அங்கே வந்து உங்கள் ஸ்டாப்லாஸ் ஹிட்டாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? ஒரு முரண்பாடான வர்த்தகம் நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ முரண்பாடான வர்த்தகத்திலிருந்து அவங்க வாய்ப்பை தவற விட்டுட்டாங்க. மார்க்கெட் கீழே போகிறக்கூடான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அந்த வாய்ப்பை அவங்க தவறும்போது அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை எதிராளிக்கு கொடுத்துருக்கு. அப்போ இந்த ஓப்பனுக்கு கீழே நெகட்டிவ் ஓப்பன் இதெல்லாம் கொடுக்கும்போது புட் ஆப்ஷன் பையருக்கும் கால் செல்லருக்கும் நல்ல லாபமாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் அந்த ரெண்டு பேருமே கால் செல்லராக இருந்தாலும் சரி புட் பையராக இருந்தாலும் சரி அந்த சான்ஸை மிஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகணும், புட் செல்லர் வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க, மார்க்கெட்டை வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல புட் செல்லரும் கால் பையரும் ஒரு இம்பேக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், மார்க்கெட் மேலே போகும். அப்போ எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணுனதுனால, இப்போ இது வால்டைல் மார்க்கெட்டாக இருந்தால் எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணிட்டும் கீழே போயிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஷார்ட் கவரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுனால, அப்போ இந்த ஷார்ட் கவரிங் ஏன்னா இப்போ நான் 100 ரூபாய்க்கு செல் அடிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு 20 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ வந்துருச்சுன்னா நான் இங்கே என்ன பண்ணுவேன்னா பை பண்ணுவேன். இதுக்கு தான் கவரிங், இது வந்து ப்ராஃபிட்டில் நான் கவர் பண்ணுறேன். அப்போது ஷார்ட் அடித்தவங்க ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணும்போது என்னாகும், அது ஆட்டோமேட்டிக்காக பையாக கிரியேட் ஆகிட்டு மார்க்கெட் மேலே வந்துடும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும். அந்த ஓப்பனோட இம்பேக்ட், பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்து அது ஃபெயிலியர் ஆன என்ன, நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்து என்ன ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மார்க்கெட்டை கொடுத்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்தினாங்களா இல்லையா, அப்போ அவங்க கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தாத போது எதிரி வந்துட்டு எளிதாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துட்டு சந்தையை வந்துட்டு இந்த open, previous close, yesterday high, yesterday low, weekly high, weekly low, இந்த பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணிவிட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு ஷார்ட் கவரிங்கோ இல்லை ப்ராஃபிட் புக்கிங்கோ வருதோ அந்த இடத்துல வர்த்தகம் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு 20 வர்த்தகம் பண்ணி அதில் சக்ஸஸ் கிடைக்கிறத விட இந்த மாதிரி இடத்துல ஒரே ட்ரேடு பண்ணாலே போதும், ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பண்ணலாம். ஆனால் இதுக்கெல்லாம் காத்திருந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை வந்து கேமாக மாற்றணும். எந்த டயத்தில் இது நடந்தால் நல்லாயிருக்கும். இப்போ 9:15லேருந்து 3:30க்குள்ளே நடக்குது அப்படின்னா இதை டைமை பிரிக்கணும். ஒரு 10 மணிக்குள்ளே 12, 2 இந்த மாதிரி பிரிச்சுட்டு எந்தெந்த இதுக்கு வலிமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுட்டிங்கன்னா இந்த வர்த்தகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கை நேர்ந்ததாக மாறிவிடும். அதனால் இதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் வந்து ஜூலை 25ஆம் தேதி துவங்குகிறது. இது வந்து நம்மளுக்கு ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஆப்ஷன் டேபிளுக்கும் and pre open market and நம்மளுக்கு ஹீரோ 0 0 to hero அதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இதுவரை இணைக்கவே இல்லை. இப்போ இதை வந்து புதிதாக இணைச்சிருக்கோம் இந்த ஆஃபர். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு 30,000 சப்ஸ்கிரைபர்கள் இருந்ததற்காக ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு குறுகிய கால சலுகை. இதனை பற்றி மேலும் தகவல் பெற்றுக்கொள்ள 9842610908 என்ற வாட்ஸ்அப் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து என்னென்னா நீங்கள் வந்துட்டு சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கற்றுத்தரணும். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியோ இல்லை பை செல் இந்த நேரம் பை பண்ணலாம் இந்த நேரம் செல் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதனால் வந்துட்டு ஒரு வெற்றி அப்படிங்கிறது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜியில் தான் இருக்குது.
இப்போ நீங்கள் ஏதாச்சும் நஷ்டமாயிட்டு இருக்கீங்கன்னா உடனே வந்துட்டு இது ப்ராஃபிட்டாக மாற்றணும்னு ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு வெற்றி பெற முடியாது. ஏன்னா முதல்ல நம்ம சொல்கிற விஷயத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். ஒரு 3 மாதம் 5 மாதம் நீங்கள் அப்சர்வ் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லா காலகட்டமான சூழ்நிலையும் ஒன் சைடு மார்க்கெட்டையும் பார்ப்பீங்க, சைடுவே மார்க்கெட்டையும் பார்ப்பீங்க, வால்டைல் மார்க்கெட்டும் பார்ப்பீங்க. அப்போ இந்த 3 வர்த்தகத்திற்கும் ஒரு ஃபார்முலா நீங்கள் பேஸ் பண்ணணும். இந்த ஒன் சைடு மார்க்கெட்டுக்குண்டான ஃபார்முலா சைடுவேக்கு ஒர்க் அவுட் ஆகாது, வால்டைலுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ இந்த நேரம் பிடிச்ச ஸ்ட்ராட்டஜி நீங்கள் இதில் பில்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கான்செப்டை தப்புன்னு சொல்லக்கூடாது. அப்போ மார்க்கெட்டோட சூழ்நிலையை, அப்போ மார்க்கெட் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு ஒன் சைடாக மாறினாங்க. குறுகிய நேரத்தில் மார்க்கெட் மேலே போச்சு. அப்போ அதை நீங்கள் பிடிச்சிருந்தா, அதை பற்றி தெரிஞ்சிருந்தா, அப்போ எப்படியெல்லாம் இருந்திருந்தால் அது இம்பேக்டடுன்னு நீங்கள் புரிஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வர்த்தகம் இந்த இடத்துல பண்ணியிருந்தீங்கன்னா மிக விரைவாக கிடச்சிருக்கும். இதே நீங்கள் இந்த நேரில் கீழே எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் காத்திருக்கணும், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுமா ஹிட் ஆகுமா பயந்துகிட்டே இருக்கணும். அப்போ இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு இருந்தால், அப்போ இதை பாருங்கள், டைம் பிரிங்க, எப்படி பிரிச்சிருக்காங்க, எப்படி மார்க்கெட்னு. அப்போது ஒரு கேமில் நம்ம எத்தனை நேரம் இருக்கும், ஸ்டார்டிங்லேயே நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோமா, மிடில் கொடுக்குறோமா, எண்டில் கொடுக்குறோமா அப்படிங்கிறத பிரிச்சுக்கோங்க. எண்டோடது எப்போவுமே வந்து ரிசல்ட் ஓரியன்ட், அதனால் வந்துட்டு எண்டு கேம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் இம்பார்ட்டன்ஸ். அப்போ இதனை புரிந்து கொண்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.